நீங்கள் அதாவது மேன்மையான ஒன்றை விரும்புவதில்லை, கீழ்த்தரமான ஒன்றை விரும்புகிறோம். இந்த உலகத்திலோட பாருங்களேன், இந்த சிகரெட்டில் கூட இனிக்க இனிக்க இன் இன்பம் அப்படின்றான். அது சிகரெட்டு. அது என்ன பண்ணு தெரியுமா? அவனை காலம் முழுவதும் வியாதியோடு நான் மாற்றி விடுகிறது. வசனத்தை வாசிக்கிறேன். கீழ்த்தரமான ஒன்று அப்படி கூட போடலாம். கீழ்த்தரமான ஒன்று வித்தின் பிராக்கெட்டில் கீழ்த்தரமான ஒன்று. இன்றைக்கு ஜனங்க அதை தான் விரும்புகிறாங்க. மேலான ஒன்று, மேலான ஆசீர்வாதம், மேலான நன்மை, மேலான கிருபைகளை அதை விரும்புறதில்லை. கீழ்த்தரமான எல்லாமே கீழ்த்தரமானதானே. இந்த சிகரெட்டாக இருக்கலாம், சாராயமாக இருக்கலாம், தவறான உறவாக இருக்கலாம், எல்லாம் கீழ்த்தரமானது. இந்த கீழ்த்தரமான ஒன்றை விரும்புகிறான், ஆனால் மேலான ஒன்றை விரும்பவில்லை. அவனுடைய அவனுடைய விளைவு என்ன தெரியுமா? வாசிக்கிறேன் கேளுங்கள். கீழ்த்தரமான ஒன்று பசியை தரும். நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி நாலு இருபத்தி நாலு. அது என்ன செய்கிறது?
வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு.
எஸ்,
அதிகமாய் பிசின்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு.
அதனுடைய அதாவது கீழ்த்தரமான ஒரு வாழ்க்கையை வறுமையை தரும். சொல்லிக்கொண்டே போகலாம் அதிகமாக. அடுத்த வசனத்துக்கு போக விரும்புகிறேன். பத்தொன்பதாம் வசனம், பத்தி பத்தொன்பது பத்தொன்பது பதினெட்டுல பதினெட்டுலேயே இன்னொரு வார்த்தை இருக்கிறது. பதினெட்டுல நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
புத்திமதிகளை தள்ளு தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சியம்.
புத்திமதிகளை ரைட், பல காரணங்களை சொன்னேன். அதாவது என்னைக்கு இந்த புத்திமதிகளை திரையில போடுவார்கள் பாருங்கள், நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். தன்னுடைய தப்பிதத்தை சுட்டி காண்பிக்கும் போது போட்டிருக்கிறீங்க, எல்லாம் படிக்கிறீங்களா? தன்னுடைய தப்பிதத்தை சுட்டி காண்பிக்கும் போது தன்னுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்போக்கு நிறைய பேருக்கு இல்லை, அது ஊழியர்களுக்கும் இல்லை. திரும்ப சொல்லுகிறேன், என்னுடைய தப்பிதத்தை உங்களுடைய தப்பிதத்தை சுட்டி காண்பிக்கும் போது அதை திருத்தி கொள்ள வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற மனப்போக்கும் அநேகருக்கு இல்லை. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இதை கேட்கிற உங்களுக்கு அது உண்டா? திரும்ப சொல்லுகிறேன், என் தவறுகளை, என் குறைகளை, என் குற்றங்களை, என் தப்பிதத்தை ஒரு சுட்டி காண்பிக்கிறார் என்று சொன்னால் அதற்கு வாக்குவாதம் தேவையில்லை. நான் அப்படி அல்ல. ஆண்டவர் பேரிடத்திலே சொன்னார், நாளை சேவல் கூவு முன்னமே என்னை மறுதலிப்பாய். அவனுடைய காரியங்களை நிறைய சொன்னார், அப்படியெல்லாம் ஒன்று நடக்கும்னு. அவன் சொன்னான், அப்படி அல்ல ஆண்டவரே. இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் எல்லாருமே பிரசங்கம் பண்ணுற என்னையும் சேர்த்து தான் தப்பிதத்தை சுட்டி காண்பிக்கும் போது என்றைக்கு தவறுகளை நீங்கள் அங்கீகரிக்கவில்லையோ, என்றைக்கு தவறுகளை திருத்திக் கொள்ளவில்லையோ, வறுமையும் ஏழ்மையும் உங்கள் சொந்தமாய் மாறும். இந்த